திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து வங்க தேசத்திலே போராட்டங்களும் வன்முறைகளும் அதிகமாக வெடித்து வருகிற சூழ்நிலையிலே தற்போது வரையிலும் அங்கு கட்டுக்கடங்காத சூழ்நிலையில் வன்முறை அதிகமாகவே காணப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இதுவரையிலும் பதினான்கு போலீசார் உட்பட பலர் உயிரிழந்த சூழ்நிலையிலே தற்போது கடந்த மாதத்தில் மட்டும் இருநூறு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்திருக்கிறது. இந்த வன்முறையிலே கடந்த மாதத்திலே அங்குள்ள அரசாங்கம் அரசு பணிகளிலே சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குடும்பத்திற்கு அதிக இடஒதுக்கீட்டை வழங்கினார்கள் என்று சொல்லி நாட்டின் பிற மக்கள் எழுப்பின அந்த போராட்டத்தில் தான் இது வன்முறையாக வெடித்து தற்போது வரையிலும் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் போராட்டம் வன்முறையாக வெடித்து தற்போது பிரதமருடைய வீடு முதற்கொண்டு வன்முறை பாதிக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டபடியினாலே அங்குள்ள பிரதமர் ராஜினாமா செய்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய சகோதரியோடு கூட இந்தியாவுக்கு தப்பி வந்ததாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, அதிகப்படியான வன்முறை நிமித்தமாக அங்குள்ள இந்தியர்கள் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாய் இருக்கும்படி நம்முடைய இந்திய தூதரகமும் அதே போல இந்திய அரசும் அறிவுறுத்தி இருக்கிறது. ஆகவே இந்தியர்கள் தொடர்பு எண்களை தொடர்பு கொண்டு இந்திய தூதரகத்தோடு கூட தொடர்பு கொண்டு தங்களுக்கு ஏதேனும் ஆபத்தோ அல்லது அச்சுறுத்தலோ அல்லது சூழ்நிலை சாதகம் இல்லாமல் போயினால் அவர்கள் நாடு திரும்புவதற்கு ஏற்ற வகையிலே உதவி செய்வதற்காக தொடர்பு எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவ மாணவிகள் அதே போல பல நாடுகளிலிருந்தும் வங்கதேசத்திலே தங்களுடைய கல்விக்காக வந்திருக்கிற மாணவ மாணவிகள் அநேகர் இருக்கிறார்கள். இந்தியாவை சேர்ந்த ஒவ்வொருவரும் வங்கதேசத்தில் பாதுகாப்புடன் இருக்க, எந்த ஒரு உயிர் பலியும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க, இந்த வங்கதேசத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வர நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இப்பொழுதும் இதற்காக கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
தேசங்களுக்கு விரோதமாக தேசமும் ராஜ்யங்களுக்கு விரோதமாக ராஜ்யங்களும் எழும்பிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் சில தேசங்களில் உள்நாட்டு கலவரங்கள் போரின் நிமித்தமாக தேசத்திலே மிகப்பெரிய சீரழிவையும் மிகப்பெரிய ஒரு அதிகப்படியான பாதிப்பையும் உயிரிழப்புகளை நாங்கள் பார்க்க முடிகிறதப்பா. அந்த வகையிலே வங்கதேசத்திலே கடந்த நாளிலே அரசு பணியிலே அதிகப்படியான இடத்தை அரசாங்கம் உயர்நீதிமன்ற உத்தரவின் நிமித்தமாக சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குடும்பத்திற்கு பிள்ளைகளுக்கு வழங்கினதினாலே பிற மாணவர்களும் அதே போல பிற மக்களும் இதற்கெதிராக கோஷமிட்டு போராட்டத்தை நடத்தி தற்போது வரையிலும் அது அதிகப்படியான வன்முறையாக வெடித்து பல்கலைக்கழகத்தில் கூட அந்த வன்முறை வெடித்து மட்டுமல்லாமல் பிரதமருடைய வீடு முதற்கொண்டு அந்த போராட்டம் வரும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு ஆண்டவரே தற்போது அங்கு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. அந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை பிடித்து கொண்டு மிக பெரிய அச்சத்தோடு கூட இருக்கிறது நாங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக எங்களுடைய இந்திய தேசத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அங்கே பத்திரமாக பாதுகாக்கப்பட இந்தியாவிலிருந்து கடந்து சென்ற ஒவ்வொருவரும் அங்கே தங்கியிருக்கிற ஒவ்வொருவரும் கல்விக்காக பல காரணங்களுக்காக சென்றிருக்கிறவர்கள் பாதுகாப்பாய் இருக்க அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட சொந்த தேசத்துக்கு திரும்பவும், அதே போல பல்வேறு தேசங்களிலிருந்து அங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் பத்திரமாக பாதுகாப்புடன் இருக்க நாங்கள் பாரத்தோடு இதற்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து தேசங்களில் வன்முறையை உள்நாட்டு கலவரங்களை தூண்டி விடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் மறைவான கிரியைகள் அழிக்கப்படட்டும். குறிப்பாக இந்த வங்க தேசத்திலே இந்த சூழ்நிலைகளை மாற்றி இயல்பு நிலைக்கு திரும்ப போராட்டங்கள் வன்முறை முடிவுக்கு வர இதில் ஞானமான முடிவை எடுக்க பிரதமருக்கு கொடுத்தருளுங்க. பதினைந்து வருடமாக பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா என்பவர் தற்போது இந்த சூழ்நிலையினாலே தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்து கொண்டு அங்கிருந்து தப்பியோடு இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறதப்பா. ஆண்டவரே, இதற்கு தலைமை பொறுப்பே இல்லாத சூழ்நிலையிலே ஒரு சரியான முடிவெடுக்க ஞானமுள்ள அதிகாரமுள்ள ஆண்டவரே தலைவர்களை நீங்க அந்த இடத்துல நியமித்து காரியத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறது நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.